என் மண் என் மக்கள் பாத யாத்திரையின் நாயகன் திரு கே அண்ணாமலை மற்றும் பாரத நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பங்கு கொள்ளும் என் மண் என் மக்கள் நிறைவு மாநாடு பல்லடத்தில் வரும் 27 பிப்ரவரியில் நடைபெறவுள்ளது.
2002ஆம் ஆண்டு நடந்த குஜராத் கலவரத்தின் போது பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கின் 11 குற்றவாளிகளில் ஒருவருக்கு குஜராத் நீதிமன்றம் பரோல் வழங்கியுள்ளது. குஜராத் கலவரத்தில் 5 மாத கர்ப்பிணியான பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். பில்கிஸ் பானுவின் 3 வயது குழந்தை உட்பட 7 பேர் அக்கலவரத்தில் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக கைதான 11 பேருக்கு 2008இல் ஆயுள் தண்டனை விதித்து சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. கடந்த 2022இல் அந்த 11 பேர் குஜராத் அரசால் முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்டனர். அந்த உத்தரவை உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ரத்து செய்தது. அந்த 11 பேரையும் சரணடைய உத்தரவிட்டது. உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் குற்றவாளிகள் 11 பேரும் கடந்த ஜனவரி மாதம் 21ஆம் தேதி அன்று கோத்ரா துணை சிறைச்சாலையில் சரணடைந்தனர். இந்நிலையில் பில்கிஸ் பானு வழக்கில் தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் குற்றவாளிகளில் ஒருவரான ரமேஷ் பாய் சந்தானா மார்ச் 5ஆம் தேதி நடைபெறும் தனது சகோதரியின் மகள் திருமணத்தில் பங்கேற்க வசதியாக குஜராத் உயர்நீதிமன்றத்தில் 10 நாட்கள் பரோல் கேட்டு கடந்த வாரம் மனு தாக்கல் செய்திருந்தார். மனுவை விசாரித்த குஜராத் உயர்நீதிமன்றம் இன்று அவருக்கு பரோல் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் 11 குற்றவாளிகளில் ஒருவர் தனது மாமனாரின் இறப்புக்காக 5 நாட்கள் பரோலில் வெளியே வந்திருந்தார். பிரதீப் மோத்தியா என்ற மற்றொரு குற்றவாளி 5 நாட்கள் பரோலில் வெளியே வந்திருந்தார்.